அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அழகான ரபியுல் ஆஹிர் மாதத்திலே நல்ல ஒரு கடைசி வாரத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் சுகமாக இருக்கின்றீர்கள் என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இடத்தில் நாம் எல்லாம் துவா செய்யக்கூடியவங்களாக சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுக்கு ஆயிரம் சுக்ரியாக்களை செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வீடு போக்கியத்துக்கு இருப்பது, வண்டி கடன் வாங்குவது, நகை கடன் எடுப்பது, லோனு வீடு கட்டுவது, இதை பற்றி எப்படி இந்த ஹராம் இருந்தெல்லாம் ஹலாலாக நம்ம தேடுவது எப்படி, இதெல்லாம் ஹராம்னு நமக்கெல்லாம் தெரியும். அதாவது போக்கியத்துக்கு இருப்பது, அது மாதிரி வண்டி லோனுக்கு எடுப்பது, லோன் எடுப்பது, வீடு கட்டுவது, இந்த மாதிரி உள்ள செயலெல்லாம் நமக்கு ஹராம், செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் இது எப்படி அல்லாஹ்வை பயந்து நம்ம எப்படி இதெல்லாம் ஹலாலாக்குவது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நபர் ஹிதாயத் அடைந்தால், மன்ஃபாத் அடைந்தால் இது நமக்கு சொர்க்கம், ஒரு சொர்க்கம் கிடைப்பது காரணமாகும். அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலுர் ரிபா அத்ஆஃபம் முதாஆஃபா வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு கரதின் ஜர்ர மன்ஃபஅத்தன் ஃபஹுவ ரிபன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான சந்தோஷகரமான நாளில் நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுக்கு சுக்ரியா செய்யக்கூடிய நாளில் நல்ல அழகான ஆரோக்கியமான வாழ்க்கை, இபா செய்யக்கூடிய வாழ்க்கை, சந்தோஷகரமான வாழ்க்கை அல்லாஹ் கொடுத்ததுக்கு அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் நம்ம நன்றி கடனை செலுத்தி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மகிழ்ச்சியோடு நம்ம வந்து பார்ப்போம். அதாவது போக்கியத்துக்கு நம்ம இருப்பது, போக்கியத்துக்கு 1 லட்சம் பணம் கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம், போக்கியத்துக்கு இருக்கிறோம். இல்லை 2 லட்சம் கொடுத்து நம்ம பணம் வீட்டுக்கு கொடுத்து போக்கியத்துக்கு கொடுக்குறோம். இது என்ன நம்முடைய மசாயில், இதனுடைய மார்க்கத்தில் சட்டம் எப்படி நம்ம எல்லாம் அறிவோம். போக்கியத்துக்கு பணத்தை கொடுத்து அப்படியே இருப்பது இது மார்க்கத்தில் ஹராமு என்று நமக்கு எல்லோரும் தெரியும். ஏன்னு சொன்னால் ஒரு கடன் மாதிரி தான், ஒரு கடன் கொடுக்குற மாதிரி. அதாவது ஒரு நபருக்கு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு 2 லட்சம் கொடுக்குறோன்னா 2 லட்சம் நம்ம 2 வருஷம் எழுதி கொடுத்தோன்னா ஒரு கடன் கொடுக்குற மாதிரி. அது நம்ம 2 வருஷம் முடிஞ்சோன்னா அந்த கடத்தை அப்படியே திருப்பி வாங்குற மாதிரி. இதுதான் மார்க்கம்.
இதில் வேறு ஏதாவது ஒரு மனுஃபாத்து நமக்கு எடுத்தோம்னு சொன்னால் இது வட்டி தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அதாவது கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு கரதின் ஜர்ர மன்ஃபஅத்துன் ஃபஹுவ ரிபன். கடனிலிருந்து ஒரு சிறிய வருமானம் நமக்கு வந்தாலும் அது வட்டி தான் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சின்ன வருமானம் நம்ம வந்து கடன் மாதிரி தான் இது கொடுக்குறோம். போகின்னு சொன்னால் ஒரு 2 லட்சம் 1 லட்சம் வீட்டுக்கு கொடுத்தவங்களுக்கு கொடுக்குறோம், நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறோம். அது வந்து கடன் மாதிரி 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ அந்த கொடுக்கக்கூடிய நேரத்திலே என்ன ஆகுது, அது பணம் கொடுத்து சரியாக போச்சு. வீட்டில் நம்ம இருந்து யூஸ் பண்ணுறோமே, யூஸ் பண்ணுற அந்த மன்ஃபாத்து வட்டியாக மாறிடுது. அதுதான் அந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது, ஜர்ர மன்ஃபாத்து வஹுவ ரிபன். அது அந்த கடனிலிருந்து சிறிய ஒரு பலனை வருமானம் நமக்கு கிடைக்குது, பலன் கிடைக்குதுன்னு சொன்னால் அது ஒரு வட்டி மாதிரி தான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட சத்திய ஈமான்தாரிகளே, லா தவுக்குல் ரிபா, ஒருபோது நீங்கள் வட்டியை நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது ஆஃபம் முதல் ஆஃபா, அது இரட்டிப்பான முறையிலே உங்களுக்கு தரக்கூடியதாக இருந்தாலும் அதை என்ன செய்யுங்க, அதை நீங்கள் சாப்பிடாதீங்க. ஒத்தக்குல்லா, அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்க, பயந்து கொள்ளுங்க. லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்க என்று அல்லாஹ் முறையிடுகின்றான், அல்லாஹ் சொல்கின்றான். அந்த வட்டி என்பது அவ்வளோ அவ்வளோ கொடுமையானது. வட்டி சாப்பிடுவது என்பது தாய்க்கு விபச்சாரம் செய்த பாவம் என்று சொல்கிறார். ஒரு தாயை விபச்சாரம் செய்த பாவம் என்று அதே நம்மெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய பாவம் போர் செய்யக்கூடிய இதுக்கு பாவம் சமம் என்று நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த அளவுக்கு மிக கடுமையான அந்த வட்டி என்பது இந்த போக்கியத்தில் வருகிறது. அதிலிருந்து நம்ம பாதுகாப்பை தேடணும். எப்படி பாதுகாப்பு? இது வட்டின்னு தெரியுது. அதாவது 1 லட்சம் கொடுத்துருக்குறோம், 1 வருஷம் 2 வருஷம் எழுதியிருக்கிறோம். அந்த பணத்தை உதாரணமாக சொல்கிறேன், அந்த பணத்தை வரும்போது திருப்பி கொடுத்துட்றாங்க. அதனால என்ன செய்யணும், ஒரு வாடகையை ஒரு நிர்ணயிச்சு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா மாதம் தர்றேன். ஏன்னா இஸ்லாத்தில் வந்து இது வந்து ஹராம், வட்டி எங்களுக்கு கூடாது. எனவே நம்ம என்ன செய்யணும், அதுக்கு நான் வாடகை மாதிரி ஒரு 2 ரூபா வாங்கிக்கிங்க, மாதம் மாதம் எனக்கு 2 ரூபா வாங்கிக்கிங்க, அந்த கொடுத்த பணம் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, அது வந்து அப்படியே உங்கள்கிட்ட இருக்கட்டும், நாங்கள் வரும்போது திருப்பி வாங்கிக்கிறோம். அது கடன் மாதிரி, அது வந்து என்ன மாதிரி கடன் மாதிரி, அது எங்களுக்கு நாங்கள் திரும்பி வரும்போது கொடுத்துருங்க, நான் கடன் கொடுத்துற மாதிரி. ஆனால் நாங்கள் வந்து போக்கியத்துக்கு நாங்கள் இருப்பதற்கு எங்களுக்கு ஹலால் ஆகுவதற்கு ஒரு 2000 ரூபா வாடகையை நான் உங்களுக்கு தர்றோம் என்று நம்ம ஹலாலாகி தேடுவது. இல்லை அல்லகும் தத்தக்கூன், அல்லாஹுக்கு பயந்து வாழக்கூடிய நல்லோருடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை அழகான முறை அல்லாஹுக்கு பிரியமான, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வது தான் நம்முடைய இஸ்லாத்துடைய வாழ்க்கை, பரக்கத்தான வாழ்க்கை. அந்த வீட்டில் நம்ம வாழக்கூடிய, இபா செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் நன்மை தரக்கூடியது அந்த ஹலாலான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கை தான். நம்ம சர்வசாதாரண முறையிலே போகியத்துக்கு இருந்துவிட்டு எந்த வாடகையும் கொடுக்க முடியாமல் நம்ம இருக்கிறோம்னு சொன்னால் நம்முடைய அமலெல்லாம் வீணாக போகுத சகோதரர்களே, சிந்திக்க மாட்டீர்களா? சிந்தித்து அல்லாஹ்வை பயந்து வாழ மாட்டீர்களா? நம்முடைய வாழ்க்கை நமது முன்னோர்கள் எப்படி நம்ம கற்றுத் தந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஒரு சிறிய ஒரு குவளம் சாப்பிடுகின்றார்கள். அந்த குவளம் சாப்பிட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு அறிகிறது, தெரிகிறது, இது ஹராமாகுமோ, ஹலாலாக ஆகிவிடாதோ, ஹராமா நாம் சாப்பிட்டுட்டேன் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி வாயில விரல விட்டு அந்த வாந்தி எடுக்கின்றார். வாந்தி வரமாட்டேங்குது. கடைசியாக வாந்தி திரும்ப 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 அவங்க உயிர் பிரியக்கூடிய அளவுக்கு அந்த வாந்தி எடுக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்க்குறாங்க, ஏன் இவ்வளவு சிரமப்படுகின்றீர்கள், வாந்தி தான் வரமாட்டேங்குதே, விட்டு விடுங்க, நீங்கள் அல்லாஹ் பயந்து வாழக்கூடியவங்களாக இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ சிரமப்படுறீங்க? என்னுடைய உயிர் பிரிந்தாலும் நான் என் உடம்பு ஹராமல் ஆகக்கூடாது என்று அவங்க பயந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாழ்க்கை நம்ம அறிந்திருக்கோம், படிச்சிருக்கிறோம், நம்மெல்லாம் அறிந்திருக்கிறோம், பல தடவை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு கவலம் உணவு கூட அவங்க வயிற்றுக்குள்ளே போகக்கூடாது என்று அவங்க அந்த ஹராமை பேணுதலான முறையில் வாழ்ந்திருக்காங்க. அது மாதிரி நம்ம அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரும்பெரும் அவுலியா பெருமக்கள், அபூபக்கர் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சரஹுல் அசீஸ் அவங்களுடைய தந்தை அபூ சாலிஹ் என்பவர் ஒரு பழத்தை சாப்பிட்டாங்க. பசியில ஆற்றில் அப்படி பழம் வருது, அந்த பழத்தை அவங்க பசியில் சாப்பிட்டாங்க. அந்த பசி சாப்பிட்ட மூலமாக ஹராமாகி விட்டுருது. அந்த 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 ஹலால் தேட வேண்டும். உரிய தோட்டத்துக்காரங்களிடத்துல போகிறாங்க, சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க. அந்த ஹலால் ஆவதற்கு நீங்கள் 10 வருஷம் பணிவிடை செய்தாதான் உங்களுக்கு நான் அதை வந்து பொருந்திக்க செய்வேன் என்று சொன்ன அந்த முதலாளியுடைய அந்த பேச்சை அவங்க அப்படியே ஆமோதிக்கின்றார்கள். எனக்கு 10 வருஷம் என்ன, ஒரு வருஷம் என்ன, 10 வருஷம் என்ன, என்னுடைய அந்த ஒரு பழம் வைத்துக்கொள்ள போனது ஹராம ஹலாலாவதற்கு நான் எது வேணாலும் கேட்கிறேன்னு சொல்லி வாழ்க்கையை அப்படியே அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தாங்க. 10 வருஷம் பணிவிடை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை பொருத்தமான வாழ்க்கையை தேடிக்கொண்டாங்க. இதுதான் அவங்களுடைய நம்முடைய முன்னோருடைய நம்ம வாழ்ந்து காட்டி தந்த ஒரு நமக்கு பாடம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஏனாதான உள்ள வாழ்க்கை, மற்றவங்க மாதிரி உள்ள வாழ்க்கையான வாழ்க்கை அல்ல. இஸ்லாம் மார்க்கம், முஸ்லீம்கள் நாம அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் வாழணும். எனவே நம்ம என்ன செய்கிறோம், அந்த போக்கியத்துக்கு வீடு நம்ம சொல்லி பார்த்துட்டோம். அதாவது அந்த வட்டி கடை, நகை நம்ம கடையை வச்சு, நகையை பேங்கில் வச்சு, பணத்தை வச்சு நான் என்ன செய்கிறோம், நம்ம பல விதத்தில் அதை வந்து வீடு கட்ட எடுக்கிறோம், மேரேஜ் பண்ணுறோம், பிஸ்னஸுக்கு தேவை எடுக்கிறோம், தேவை நிறைவேற்றுகின்றோம். அப்போ அப்படி தேவை நிறைவேற்றுகின்ற பொழுது லோனில் அந்த கோல்டை வச்சு நம்ம பணம் வாங்குகின்ற பொழுது பேங்கில் அது என்ன ஆகுது, அது மாதம் மாதம் வட்டி ஆகுது. இல்லை திருப்பி வைக்கும் போது, திருப்பி எடுக்கும் போது எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா வட்டி கட்டுறோம். அப்போ இது ஹராம். இது வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த ஹராம் செய்யக்கூடிய, அந்த வியாபாரம் செய்யக்கூடிய, மேரேஜ் செய்யக்கூடிய, வீடு கட்டக்கூடிய எல்லாமே ஹராமில் போய்விடுகிறது. அல்லாஹ்வுடைய பர்க்கத்து கிடைக்காது, அல்லாஹ் பொருத்தமான வாழ்க்கை கிடைக்காது. நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த கோல்டை வந்து ஹராமில் போகாமல் பலிசை வட்டி பேங்கில் வைக்காம இப்போ எப்படி ஹலாலாக்க தேடுவது? இப்போ நிறைய நமது MSK மூலமாக, பள்ளிவாசல் ஜமாத் மூலமாக வட்டி இல்லா கடன் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சகோதரர்களே, கொஞ்சம் யோசனை செஞ்சு நம்முடைய வாழ்க்கை எப்படி சீர்திருத்தம் பண்ணுவது. நம்ம அறியாமலே செஞ்சுட்டோம், அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்போ இப்போ வந்து எல்லாமே நமக்கு வந்து நல்ல விதமான ஹலாலான வாழ்க்கை நமக்கு முன்னோர்கள் நல்ல விதமான முறையிலே MSK போன்றுள்ளவங்கெல்லாம் நல்ல திட்டத்தை வகுத்து செஞ்சு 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 தந்து தராங்களே, அதை விசாரித்து அந்த பேங்கில் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கோல்டை வட்டியில்லா கடனை ஜமாத்திலேயோ MSK மூலமாக அந்த ஆஃபீஸ்லேயோ கொடுத்து நீங்கள் அந்த பணத்தை வாங்கினா ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் எப்போ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கிறீங்களோ அப்போ அந்த வட்டி இல்லாமல் அந்த நகையை திருப்பி வாங்கிடலாம். உங்களுக்கு எல்லாம் பறக்கத்தாயிருது. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய திருமணம், உங்களுக்கு எதுக்காக நீ வாங்கின்றோ அது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையாக மாறுகிறது. இப்படி தான் முன்னோருடைய வாழ்க்கை. எந்த நிலையிலையுமே நமக்கு வாழ்க்கையிலே வட்டிகள் ஹராமல் போகாத வாழ்க்கை நம்ம வாழ்ந்து நம்ம வந்து முன்மாதிரியாக திகழ்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய சமுதாய மக்களுக்கு, நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய பேர மக்களுக்கு, அக்கம் பக்கம் மக்களுக்கு நம்ம என்ன செய்து வாழ காட்டணும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருபோதும் வட்டியே நம்ம வந்து வாங்காம, வட்டியிலேயே நம்ம வந்து எப்படி நம்ம வந்து போகாம நம்ம வாழ்ந்து நம்ம காட்ட வேண்டியன்னு சொன்னா அந்த சிரமத்தை தான் போறாங்க மக்கள். கஷ்டமான நேரத்தில் என்ன செய்யறது, பணம் இல்லை, வியாபாரம் லாஸ் ஆயிடுச்சு, வியாபாரம் செய்யணும், வண்டி வாங்கணும், வீடு கட்டணும், திருமணம் முடிக்கணும், அப்போ பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேகமாக பேங்கில் போய் சீக்கிரமாக பணம் கையில் கிடச்சிருது அப்படி நினச்சி போய் வாங்கி விடுகின்றார்கள். சகோதரர்களே, அது அல்லாஹ் எல்லாத்தையும் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வராமல் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அந்த ஹராமு போகாமல் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அந்த வாழ்க்கை அல்லாஹ்க்கு கோபப்பாரி உண்டாக்காத வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆனால் கொஞ்சம் யோசனை செஞ்சு அவசரப்படாமல் நம்ம என்ன செய்யணும், போக்கியத்துக்கு வீடு போயிருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யணும், ஹலாலான முறையிலே வாடகை கொடுத்து ஹலாலை தேடிக்கொள்ள வேண்டும். நகை கடன், வட்டி கடன் போகாமல், பேங்க்கு போகாமல் வட்டி இல்லா கடனை பார்த்து நம்ம போய் அதிலிருந்து நம்ம வீடு கட்டு வர வேண்டும். அது மாதிரி வீடு கட்டுவது, அதாவது லோனு எடுத்து வீடு கட்டுவது, இது ஏராளமான மக்கள் அவசரப்பட்டு லோன் எடுத்து வீடு கட்டுகின்றார்கள். அது கட்ட முடியாமல் போய் கடைசியில் நஷ்டத்துக்கு வீடுகளை விற்று அவங்க அதை ஜப்தி ஆகி அது ரொம்ப பெரிய கஷ்டத்திலே சூழ்நிலையை போய் முடிகிறது. ஆனால் சில அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு பயந்து லோனு போகாமல் நமக்கு இருக்கிற கையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஹலாலான பொருளாதாரம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டி பறக்கத்தான கூடிய வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளை கண்ணால் பார்க்குறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சல்லல்லாஹு சொல்கின்றார், குல்லு கரதின் சர்ர மன்ஃபஅத்து ஃபஹுவ ரிபன். அது கொஞ்சம் வட்டி கொஞ்சம் அந்த நம்முடைய அந்த கடனிலே கொஞ்சம் மன்ஃபஅத்து வந்தாலும், அந்த நமக்கு வருமானம் வந்தாலும் அதுவும் வட்டி தான். அப்போ அந்த நேரத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அது அல்லாஹ் ரசூலுக்கு கோபம் இல்லாத வாழ்க்கை நம்ம எப்படியெல்லாம் அதிலிருந்து விடுபட்டு வர வேண்டுமோ, வட்டியின் பக்கம் போகாம ஹராம் பக்கம் போகாமல் வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, டூ வீலரு வேகமாக என்ன செய்கிறோம், ஷோரூமுக்கு போய் நம்ம என்ன செய்கிறோம், லோன் போட்டு வாங்கிறோம். அது வட்டி ஆகிறது, அது இன்ட்ரெஸ்ட் ஆகிறது, நம்ம எல்லாம் தெரியுது. ஒரு 1.5 லட்சம் வண்டிக்கு 2 லட்சம் கணக்கு போடுகின்றார். 50,000 ரூபா அதிகமாக வட்டியாக இன்ட்ரெஸ்டாக வருகிறது. அப்போ அது நமக்கு வந்து ஹராமாகிறது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டும்? வட்டி இல்லா கடனில் நகையை வச்சு நம்ம வண்டியை வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அந்த என்ன செய்யலாம், அந்த நகையை திருப்பலாம். இப்படி நம்ம வந்து ஹலாலான முறையிலே நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு பர்க்கத்து கிடைப்பதற்கு காரணமாகுமே. சீக்கிரமாக நம்ம ஏன் இந்த ஹராமில் போகக்கூடிய சைத்தானோட வழியிலே போகிறதுக்கு நம்ம துணிகிறோம்? வத்தக்குல்லா, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். இவ்வளவு சோதனைகள், இவ்வளவு கஷ்டங்கள், நோய் நொடிகள், நம்முடைய துவா கபூலாகவில்லை, நம்மளுடைய ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்ல காரணமே நம்முடைய பாவம் தான் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறான் என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் வழிமுறை இருக்குது சகோதரர்களே. போக்கியத்துக்கு போனாலும் நம்ம என்ன செய்யணும், வாடகை கொடுத்து ஹலாலாக்க வேண்டும். லோன் எடுத்தால் நம்ம லோனு நகைக்கு லோனுக்கு போகாமல் நம்ம வட்டி இல்லா கடனுக்கு போய் அதை வந்து ஹராமல் பாதுகாப்பு செய்ய வேண்டும். வீடு லோனுக்கு போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஹலாலான பணத்தை வச்சு கொஞ்சமாக நம்ம வீடுகளை கட்டி நம்ம ஹராமிலிருந்து ஹலாலை பேணி பார்த்து வர வேண்டும். அது மாதிரி சீக்கிரமாக லோனுக்கு போய் வண்டி எடுக்காமல் நம்ம வட்டி இல்லா கடனில் கொஞ்சம் நகைகளை வச்சு அந்த பணத்தை கொண்டு நம்ம மொத்தமாக சுத்தமாகவே வண்டி வாங்கி ஹலாலான முறையிலே நம்ம ஓடுகின்ற பொழுது எந்த ஆக்சிடென்ட் வராமல் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் பர்க்கத்தும் ரஹமத்தும் நமக்கு அந்த நியத்தோட இன்னமல் அமால் பின்னியா, நம்முடைய வாழ்க்கை எப்படியோ அல்லாஹ் அந்த வாழ்க்கையை தர்றான் சகோதரர்களே. சஹாபா பெருமக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? ஹலாலான தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து காட்டி தந்தாங்க. அது மாதிரி நம்ம இப்போ வந்து ஏராளமான மக்கள் ஹராமில் போய் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி போக்கியத்துக்கு போகிறது, வட்டி லோனு, வண்டி கடனை எடுப்பது, லோன் எடுத்து வீடு கட்டுவது, இந்த மாதிரி அதிகமான மக்கள் போய் கேட்காமல் விபரீதமாக நம்முடைய சோதனைகள் தாங்க முடியாத அல்லாஹ்வுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துவா கபூலாகாத நம்முடைய அனைத்து நன்மைகளும் அது வீணாகவே போய்விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வட்டி ஹராமல் போயிட்டு இருக்குது. வீடு போக்கிட்டு இருக்கிறோம், வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம், நகை அடமானம் வச்சு நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் அது ஹராமிலே தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய இபாதத்து போய் சேருமா? அல்லாஹ் கபூலாக்குவானா? நம்முடைய துவா கபூலாகுமா? நம்முடைய தான தர்மம் அல்லாஹ் ஏற்றுக்குவானா? நம்முடைய ஜுமா ஏற்றுக்கணும், நம்ம நோன்பு ஏற்றுக்குவானா? உம்ரா ஏற்றுக்குவானா? ஹஜ்ஜு ஏற்றுக்குவானா? எதுவுமே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுக்கு எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படாத போனால் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம்.
நாம இன்னமல் அமால் பின்னியாத், நம்முடைய எண்ணம் அல்லாஹுவே பரிசுத்தமான வாழ்க்கை தான், இந்த மாதிரி உண்டான முசீபத்தை எங்களை போக விடாத, ஹராமிலிருந்து எங்களை அந்த லோனிலிருந்து ஹராமிலிருந்து பரிசையிலிருந்து எங்களை பாதுகாப்பு செய்கிறார் ரஹ்மானே என்று துவாவை செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை அழகான முறையிலே அந்த லோன் வாங்குவதிலிருந்தும் வட்டி வாங்குவதிலிருந்தும் அது மாதிரி போக்கியத்தில் இருந்து நம்ம நல்லா ஹலாலான முறையில் இருப்பதற்கும் நல்ல முறையிலே வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த மாதிரி உண்டான வட்டி சம்பந்தமான எல்லாத்திலிருந்தும் அல்லாஹ் தவிர்த்து அல்லாஹ் நம்மளை குடும்பங்களை நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் பாதுகாத்து இம்மை மறுமை வெற்றி பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் அனைவரும் சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன்.